ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து சாத்தனூர் அணைக்கு வந்திருக்கோம். ஸோ எங்கள் ஊரில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சாத்தனூர் டேமில் தான் காரியம் பண்ணுவாங்க. ஸோ எங்கள் பாட்டிக்கு வந்து இன்றைக்கி காரியம், அதுக்கு தான் நாங்கள் வந்து டேமுக்கு வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை அன்றைக்கி காரியம் நடந்தது. அன்றைக்கி தான் நாங்கள் வந்து டேமுக்கு போயிருந்தோம். ஸோ அதை பற்றின வீடியோ தான். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா Please Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சில வீடியோவில் பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையில் நடந்த கஷ்டங்களை நான் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த அளவுக்கு சொல்லலைனாலும் கொஞ்சமாவது சொல்லியிருப்பேன். ஸோ அதை பற்றின வந்து எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை வந்து நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். நமக்கு நல்ல வாழ்க்கை அமைந்தால் பிறந்தது வளர்ந்தது நினைத்து பெருமையாக நினைக்கக்கூடிய விஷயமாக நம்ம நினச்சி பார்ப்போம். ஸோ நமக்கு வந்து நல்ல வாழ்க்கை அமையவில்லை என்றால் நம்ம பிறந்ததே தப்பு தான் அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப வருத்தப்படுவோம். ஸோ அதிலும் பார்த்திங்கன்னா நம்ம ஏன்டா பிறந்தோம் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப நம்ம வந்து ஃபீல் பண்ணி நினச்சி பார்ப்போம். ஆனாலும் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனாவே ஸோ ஃபஸ்ட்டு குழந்தைக்காக நிறைய பேர் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர்னு சொல்ல முடியாது, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆனால் ஃபஸ்ட்டு குழந்தன்னும் போதே எல்லோரும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருப்பாங்க. ஒருத்தருக்கு மட்டுமே நடந்த விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கர்ப்பமாக இருக்கிறவங்க ஒரு த்ரீ டைம், அதாவது டாக்டர்கிட்ட ஸோ நாட்டு வைத்தியம், மருந்து, மாத்திரை, ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ட்ரை பண்ணி அந்த குழந்தைய வந்து அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்ணிடுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் மீறியும் கடவுள் பார்த்திங்கன்னா அந்த குழந்தையோட உயிரை இழுத்து பிடிச்சி நிற்க வச்சு நிற்க வச்சுட்டு இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ அதுவும் மீறி டாக்டர்கிட்ட போயிட்டு, லேடி டாக்டர்கிட்ட நாங்கள் வந்து த்ரீ டைம் வந்து ட்ரை பண்ணிட்டோம் அபார்ஷன் பண்ணுறதுக்கு, ஆனாலும் பார்த்திங்கன்னா அபார்ஷன் ஆகலை, ஸோ நீங்களும் வந்து இதை வந்து அவாய்ட் பண்ண பாருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து லேடி டாக்டர் சொல்கிறாங்க, ஸோ நீங்கள் ஏன் குழந்தைய வந்து அவாய்ட் பண்ண பார்க்குறீங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு அவங்க பார்த்தீங்கன்னா, இல்லைங்க இது இது ஏற்கனவே நாங்கள் ட்ரை பண்ணிட்டோம், அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவோடு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த லேடி டாக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃபஸ்ட்டு குழந்த, இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா குழந்த பிறக்கிறதுக்கே வாய்ப்பில்லை, அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க, அதனால் வந்து இந்த குழந்தைய வந்து அவாய்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கருத்தை வந்து முன் வைக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அந்த குழந்தையோட உயிர் வந்து காப்பாற்றப்படுது. இவங்க வந்து பண்ண தப்பு என்னென்னா, ஸோ மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்து அந்த குழந்தைய அவாய்ட் பண்ண பார்த்ததுனால ஸோ அந்த குழந்தை வந்து பிறந்து ஸோ பல பிரச்சனைகளை வந்து உடம்பு நோயின்றதுனால பாதிக்கப்படுது. ஸோ அதெல்லாம் வந்து சரியாகி ஒரு வாழ்க்கைன்னு வந்து வாழ ஆரம்பித்த பிற்பாடு பார்த்திங்கன்னா நிறைய கஷ்டங்கள், பிரச்சனைகள், மனவலி, வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க. ஸோ அதே வந்து பார்த்திங்கன்னா அந்த கடவுள் கடவுள் டாக்டராலையும் கைவிடப்பட்டு இருந்தால் எவ்வளவு நல்லா இருந்திருக்கும், அந்த உயிர் வந்து நிம்மதியாக இருந்திருக்கும் என்று தோன்றுகிறது. உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கும் என்று கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு கருத்து என்னவென்றால், எல்லோருடைய வாழ்க்கையிலையும் பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்று பார்த்தால் பாசம்தான். பிறந்த வீட்டில் பாசம் அதிகமாக கிடைக்குமா, இல்லை புகுந்த வீட்டில் பாசம் அதிகமாக கிடைக்குமா என்று பார்த்தால் ஒவ்வொருத்தருக்கும் பார்த்திங்கன்னா வித்தியாசங்கள் வந்து மாறுபடும். ஸோ பிறந்த வீட்டிலும் சரி புகுந்த வீட்டிலும் சரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான வாய்ப்பு கிடைக்கும். இந்த தண்ணியோட நீர் வச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பபுள்ஸ் மாதிரி ரொம்ப மேகக்கூட்டம் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதை பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ நான் சொல்ல வர்றதை ஏன் நிறுத்திட்டு இதை பேசுகிறேன்னு பார்க்குறீங்க. பிறந்த வீட்டு பாசம்னு பார்த்திங்கன்னா நம்ம தேவையே வந்து பயன்படுத்திக்கிற அளவுக்கு பாசமாக இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கழட்டி விட்டுருவாங்க. நிறைய பேருக்கு நல்ல விதமான பாசங்களும் கிடைத்திருக்கும். ஸோ அவங்களாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே கொடுத்து வைத்தவங்க தான் சொல்ல முடியும். சிலருக்கு பார்த்திங்கன்னா வசதி வாய்ப்பு, ஏற்றத்தாழ்வு, பணம் காசு, ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையோட அடிப்படை தேவைகள் இதையெல்லாம் எதிர்பார்த்து தான் சிலர் வந்து நம்ம கிட் நம்மக்கிட்ட வந்து நெருங்குவாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பிறந்த வீட்டு பாசன்றதெல்லாம் பார்த்திங்கன்னா பணத்தை நோக்கியோ வசதி வாய்ப்பை நோக்கி தான் போயிட்டுருக்கு. இந்த சமூகத்தில் பார்த்திங்கன்னா எங்கே போனாலுமே வசதி வாய்ப்பை தான் முன்வைத்து வந்து நலம் விசாரிக்கிறார்கள். ஸோ அது எல்லாருமே வந்து வாழ்க்கை அனுபவத்தில் நிறைய பேர் வந்து உணர்ந்திருப்போம். அவரவர் இடத்தில் இருந்து வாழ்ந்து பார்த்தாதான் அடுத்தவங்களோட கஷ்டம் தெரியும். காலங்கள் மாறும், வாழ்க்கையில் தொடர்ந்து போராடி போராடி ஜெயிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.